இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஸ்பெஷல் ரெசிபி பார்க்க போகிறோன்னா, கொங்கு நாட்டு ஸ்டைல் அரிசி பருப்பு சாதம் தாங்க. இது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இது ஒரு ஒன் பாட் ரெசிபியும் கூட. குக்கரில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த பருப்பு சாதத்தை கூட அப்பளம் ஊறுகாய் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Hello friends, welcome to Suji's kitchen. இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபியை பண்ணுறதுக்காக அரிசியும் பருப்பையும் ஊற வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. கூடவே அதே கப்பில் கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அது ஊறிட்டுருக்கக்குள்ளவே நம்ம தாளிப்பு போட்டுடலாம். குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. கூடவே 25 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போதே கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாவை இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். வரமிளகாவை காரத்துக்கேற்ப சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பூண்டை தோல் உரித்து நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பூண்டுக்கு அளவெல்லாம் இல்லைங்க, எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டும் வெங்காயமும் ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 சின்ன தக்காளியை இது போல் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி சின்னசாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க, பெருசாக இருந்தால் 1 சேர்த்துக்கோங்க. அதுதான் கரெக்டான அளவு. தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா வதங்கி வரத்துக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் ஆப்ஷனல் தான், நம்ம ஆல்ரெடி வரமிளகாய் போட்டிருக்கிறதுனால காரம் இல்லைன்னா மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதும் இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியும் பருப்பையும் நல்லா தண்ணி வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அரிசியும் பருப்பையும் சேர்த்ததும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கிறதுனால 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கால் கப் அளவுக்கு பருப்பு எடுத்துருக்கிறதுனால ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியும் சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த அளவு தாராளமாக 2 பேர் சாப்பிட்லாங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி ஒரு கொதி வந்ததும் குக்கரை மூடி போட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 3 விசில் வந்ததும் அரிசி பருப்பு சாதம் ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் கொங்கு நாட்டு ஸ்டைல் அரிசி பருப்பு சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வருதுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.